ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புகிறேன். ஒரு டீ கடை, அந்த டீ கடையில் அதனுடைய ஓனர் அவருடைய மகன் வந்து அவர்கிட்ட எனக்கு 5 ரூபா வேணும்னு கேட்பான் டெய்லி. அவன் எதிர்பார்த்தது 5 ரூபா காயின். அவங்க அப்பா என்ன பண்ணுவார்னா 2 1 ரூபா அவன் கையில் கொடுப்பார். அவன் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு வாங்கிட்டு போயிடுவான். தினமும் டீ கடையில் அந்த நேரத்தில் வந்து டீ குடிக்கிறவர் இதை பார்த்துக்கிட்டே இருப்பார். பையன் 5 ரூபா கேட்குறான், இவர் 2 1 ரூபா கொடுக்குறாரு, அவனும் சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறானே அப்படின்ட்டு. ஒரு நாள் அவன் ரோட்டில் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த பையனை பார்த்து இந்த டீ கடைக்கு வர வாடிக்கையாளர் போய் கேட்டார், நீ உங்கள் அப்பாவிட்ட 5 ரூபா கேட்குற, அவர் தினமும் உனக்கு 2 1 ரூபா காயின் கொடுக்குறாரு, நீங்கள் சந்தோஷமாக வாங்கின்னு போறியே அப்படின்னு சொல்லிட்டு. அவன் சொன்னான், அது இப்போ உங்களுக்கு புரியாது சார், நான் ஒரு நாள் சொல்கிறேன்னு சொல்லிட்டான். அடுத்த நாள் திருப்பி டீ கடைக்காரர்கிட்ட இவர் கேட்டார், என்ன அவன் பிள்ளை எப்படி இருக்கிறான், நீ 5 ரூபா, அவன் 5 ரூபா கேட்டால் நீ 2 ரூபா கொடுக்குறான், வாங்கின்னு போகிறான். இந்த காலத்து பசங்களுக்கு புத்தியே கிடையாது, அவ்வளோதான், அவன் புரிஞ்சுக்காத வரல நம்ம இப்படியே வண்டியை ஓட்டிட வேண்டியதான் அப்படின்னு அவர் சொன்னார். அடுத்த நாள் திருப்பி அவர் பையனை பார்த்து கேட்டார். அவன் பதில் சொன்னான், எங்கள் அப்பா 5 ரூபா காயின் கொடுத்தாருன்னா அன்றைக்கே ஆட்டம் முடிஞ்சிடும், அதுக்கு பிற்பாடு எனக்கு கிடைக்காது, 2 ரூபா கிடைச்சா கூட பரவாயில்ல, டெய்லி கிடைக்கும், எங்கள் அப்பாவுக்கு அறிவு அவ்வளோதான் அப்படின்னு சொன்னான். பொதுவாகவே நாம் வைத்திருக்கிற ஒரு கருத்தமைவு என்னவென்று சொன்னால், மூத்தோரிடத்திலே தான் முதியவரிடத்திலே தான் ஞானம் இருக்கிறது என்பது. இன்றைக்கி நமக்கு இருக்கிற நமக்கு அடுத்த ஜென்ரேஷன்லாம் கிட்ட கூட போக முடியாது, அந்த அளவுக்கு அவங்க இருக்காங்க.